வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, மீனாட்சி இருக்கிற வரைக்கும் என்னால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான். அதான் ஸ்ரீஜா, நீ தான் அவங்களோட கண்ணாடியை வந்து ஒளிச்சு வச்சுட்டல்ல, இனிமேட்டு கவலை இல்லை. இருப்பினும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் ரூமில் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இசை வந்து எல்லார்கிட்டேயும், இன்றைக்கி நைட்டு எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் எல்லாரும் வந்து தூங்குங்க, நான் வந்து என் ஃப்ரெண்டோட வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், காலையில் இந்த வீட்டையே வந்து அதிரடியாக வந்து மாற்ற போகிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இசைவாணி. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து மீனாட்சி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உன்னோட மருமக எவ்வளோ பொறுமையாக பவ்யமாக பார்க்குறதுக்கு அழகாக சிரிச்சா மனசில் கள்ளங்கபடம் இல்லாத அளவுக்கு சந்தோஷமாக வந்து இருக்கா, இதுக்கெல்லாம் கொடுப்பனம் வேணும், நீ யாரை சொல்கிற மீனாட்சி அப்படின்னு சொல்கிற போது, பாத்தியா உன் ஃபங்க்ஷனுக்காக இறங்கி நின்று வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறாள்ல உன்னோட இளைய மருமக இசைவாணியை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே ரூம்குள்ளே வந்து வராங்க ரெண்டு பேரும். நான் ஒன்று சொல்லட்டுமா, என்னோடய ஆசையை வந்து சொல்கிறேன், உன் குடும்பத்தில் இது மாதிரிலாம் நான் பேசுகிறேன்னு நீ தப்பாக நினச்சிக்க வேணாம் அப்படின்னு நம்ம மீனாட்சி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ உன் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லி பிரித்து பேசிக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லவே இல்லையே எப்போதும் அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டு தான், இருந்தாலும் நீ இப்போ ஒரு முடிவு எடுத்துட்ட, அந்த முடிவை நான் சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அனுமதி இருக்கா? ஏய் மீனாட்சி சொல்லு மீனாட்சி, எதுவாக இருந்தாலும் உன் மனசில் பட்டது தானே சொல்லுவேன். இப்போ ஸ்ரீஜா மூத்த மருமகங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் நீ எல்லாத்தையும் செய்யக்கூடாது, அவ கொடுத்தது தான் கட்டிப்பேன்னு அணிஞ்சிட்டு வருவேன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்? உன்னோட இளைய மருமக இருக்காளே, அவள் ரொம்பவே வந்து காசு கம்மியாக கொடுத்து வாங்கியிருக்கலாம், ஆனால் அவளோட அன்பு பாசம் கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்லும்போது நீயே பாரு அப்படின்னு சொல்லி வச்சிட்டு இருக்காங்க. உடனே நான் தான் சபையில் எல்லாரும் முன்னாடியும் வாக்குறுதி கொடுத்துட்டேனே, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது, வேணா நீ யோசித்த மாதிரியே நானும் யோசிச்சிருக்கணும்னா சபையில் அது மாதிரி வாக்குறுதி கொடுக்க முடியாது. இப்போ அங்கே ஒன்று சொல்லிவிட்டு வேறு ஒன்று செஞ்சால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னமோ கரெக்டு தான். சரி, நான் தான் உன்னை தேவையில்லாமல் வந்து குழப்பிட்டோன்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்க. சேச்சே, நீ எதுக்கு என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்குற, உன்னோட விருப்பத்தை சொல்கிற, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிந்தாமணி வந்து சந்தோஷப்பட்டு சொல்கிறாங்க, நல்ல வேளை நீ இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக ஆன, அதனால் நமக்கு கிடைக்கிறத எதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்கிறாங்க. சரி ராகவ் வந்துடுவான், நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க சிந்தாமணி. சிந்தாமணி வெளியில் வரப்போ செம்மையாக வந்து முறைக்கிறாங்க ராகவ். அந்த இடத்துல என்னடா இப்படி முறைக்கிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன உன்னோட நாடகத்தை ஆரம்பிச்சிட்டியா, கீழே என்னடி அப்படியே வந்து அத்தை மேலே அன்பு பாசம் காட்டுற மாதிரி நடிக்கிறிய உட்காந்துக்கிட்டு. ராகவ் தேவையில்லாமல் பண்ணாதீங்க, நான் உண்மையிலேயே என்ன உண்மையிலேயே எங்கள் அம்மா மேலே அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு சொல்ல புரியா, ஏதாவது சொல்லிட போகிறேன், நீ எதுக்காக வந்திருக்கேன்னு தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அது உங்களுக்கு தெரியும் ஆனால் அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு கோவம் வர மாதிரி பேசாதன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன்னால் நாளைக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியத்தில் ஏதாவது சின்னதாக வந்து இடையூறு வந்துச்சுன்னா நான் மனுஷனாக கூட இருக்க மாட்டேன், பார்த்துக்க. இது எங்கள் அம்மாக்கும் அப்பாவுக்கும் இருபத்தி அஞ்சாவது வருஷம் கல்யாண நாள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மணி பார்த்தா ஒரு மணிக்கிட்ட ஆகுது. எல்லாத்தையும் வந்து இன்னமும் வந்து தூங்காமல் நம்ம இசைவாணி எல்லாத்தையும் மேடை அலங்காரங்கள்லாம் ரொம்ப சூப்பராக கிராண்டியராக மண்டபம் போல் அப்படியே வந்து மாற்றிடுறாங்க. வீட்டை வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன இசைவாணி இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப வந்து சூப்பராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு எல்லாரும் கேட்குறப்ப, முக்கியமான ஃபங்க்ஷனில் அத்தையோட இருபத்தஞ்சாவது வருஷம், இதை என்றைக்குமே வந்து மறக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் செஞ்சே ஆகணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் அக்கா உனக்கு மனசுக்கு வந்து கஷ்டமாக இல்லையா, அவள் கொடுத்தது தான் இப்போ நாளைக்கு அத்தை வந்து அணிஞ்சிட்டு வருவேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அவள் வேணாம் இது மாதிரி காஸ்ட்லியராக வந்து வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் நம்மளை பொறுத்தளவு நம்மளால் எவ்வளோ வேலை பார்த்து கொடுக்க முடியுமோ அந்த அளவு வேலை பார்த்து கொடுக்கலாம். அதுதான் நம்மளால் முடிஞ்சது. நம்மளால் எப்போதும் என்ன முடியுதோ அதை நினச்சி தான் சந்தோஷப்படணும். அத்தை இதெல்லாம் பார்த்தா சந்தோஷமாக சிரிப்பாங்களே, அதுக்காக தான் இவ்வளவும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு மனசை விட்டு பேசுகிறாங்க. சரி வர்ஷினி நீ போய் தூங்கு, மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆல்மோஸ்ட் முடிய போகுதுன்னு சொல்லி வர்ஷினி வந்து தூங்க வந்து போக சொல்லிடுறாங்க. மீனாட்சி யதார்த்தமாக வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே பக்கத்தில் தண்ணி பாட்டில் இல்லை, எம்டியாக வந்து இருக்குது. சரி கீழே போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா அப்படியே கீழே வந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்து அப்படியே வந்து தண்ணி பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே குடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப, என்னது இன்னமுமா வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, என்னது நம்ம வந்தப்ப இருந்த வீட்டுக்கும் இப்போக்கும் ஏகப்பட்ட மாற்றம் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கிராண்டியராக இருக்கிற அந்த மேடையிலேருந்து எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. இசைவாணி வந்து கொஞ்சம் கூட தூங்காமல் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எல்லாரையும் வந்து வேலை சொல்லிக்கிட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பூ இதெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு தோரணம் இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பூரிப்பாயிடுது. பாசம் அன்புங்கிறது ஒரு சின்ன செயல்னால இல்லை, ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புக்கேற்ற மருமகனா அது இசைவாணி தான் அப்படின்னு சொல்கிறப்ப ஸ்ரீஜா ஒரு பக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பொறுப்பான மருமகளாக என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து தடபுடலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப பெருமிதமாக ஆயிடுது நம்ம மீனாட்சி அம்மாவுக்கு. உடனே இந்த விஷயத்த சுபத்ரா கிட்ட சொன்னால் நல்லாயிருக்கும், ஆனால் அவள் தூங்கிக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ரூமுக்கு வரப்போ சுபத்ரா வந்து ஏஞ்சிட்டாங்க. என்ன ஆச்சு மீனாட்சி, நீ வந்து ஏஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா தண்ணி இல்லை, தண்ணி என் பக்கத்தில் இருந்துச்சு, ச்சே உன் பக்கத்தில் வச்சுருக்கணும்ல, நான் மறந்துட்டேன். பரவாயில்லம்மா, கீழே போய் பார்த்ததுனால ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஆல்ரெடி மனசில் எடை போட்ட விஷயம்லாம் கரெக்டு தான், என்ன பார்த்த ஒன்றும் புரியலையே அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட இளைய மருமக இசைவாணி இருக்கால, அவள் சூப்பராக வந்து இன்னமும் பொறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. சில பேர் என்னதான் உயர்வானத விஷயத்த நமக்காக கொடுத்தாலும் ஆனால் நமக்காக இறங்கி நின்று வேலை பார்க்குற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லும்போது, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், உனக்கும் இசைவாணிக்கும் நல்லாவே வந்து பொருந்திருச்சு போல இருக்குது பத்து பொருத்தமோ. ஏன் சொல்கிறேன்னா உனக்கு தெரிஞ்ச பொண்ணுனா அது ஸ்ரீஜா தான். ஸ்ரீஜாவை பற்றி வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஆனால் இசைவாணி மேலே மட்டும் உனக்கு என்ன தனி கரிசனை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து கேட்கும்போது, தனி கரிசனைலாம் இல்லை, தெரியலம்மா, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ரொம்ப வந்து பழக்கப்பட்ட பொண்ணு மாதிரி, உன் குடும்பத்தை தாங்க வந்த கொலசாமியே அந்த பொண்ணு தான் இருப்பாளோன்னு எனக்கு தோணுது. சரி மீனாட்சி தூங்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கோம், நமக்காக ஒருத்தவங்க வேலை பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீ ரொம்ப அந்த விஷயத்தில் கொடுத்து வச்சவ அப்படின்னு நம்ம சுபத்ராவை பாராட்டிட்டு அப்படியே மீனாட்சி அம்மாவும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி நம்ம சுபத்ரா அம்மா மனசுலேயும் ஏகப்பட்ட மாற்றமும் வந்திருக்கு. எது எப்படியோ என் மருமக பொறுப்பாக இருந்தால் அதுவே போதும்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து நிம்மதியாக தூங்குறாங்க. இசைவாணி வந்து சூப்பராக வந்து வேலை பார்த்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டாங்க. சரி நீங்கள் போய் தூங்கலாமே, இல்லை இன்னும் கொஞ்சோண்டு வேலை இருக்குது, அதை அப்புறமேட்டு செஞ்சுக்கலான்னு பார்த்தா நேரம் டக்குன்னு ஓடிடும், அதனால் நான் முடிச்சிட்டே போகிறேன், நீங்கள் எல்லாரும் போங்க, எனக்காக இவ்வளோ சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கேயே டைம் ஆகிடுச்சு, நான் மாட்டுக்கு ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன், இங்கேயே தூங்கிட்டு காலையில் ஏஞ்சி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல காலையில் வெள்ளனமாக வந்து ஏஞ்சிட்டு ரெடி ஆகிட்டு நீங்களும் வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாம்மா நம்ம வந்து இல்லாட்டா எப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் அமுச்சு வச்சுட்டு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச வேலையும் அவங்களே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.